ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக இந்த வருஷத்தில் பல விதமான சக்ஸஸ் அந்த படம் அடைய போகுது. அதாவது கடைசியில், அதாவது வருஷம் முடியும் போது வந்துட்டு அடிச்சு துவம்சம் பண்ணி போகும் பார்த்தீங்களா ஒரு படம், அந்த மாதிரி ஒரு படமாக அமைப்போது. பாக்ஸ் ஆஃபீஸ்லும் சரி, ப்ளஸ் எல்லா அவார்ட்ஸ் ரெக்கக்னிஷனில் இந்த படம் தான் மனசில் நிற்கும் போல இருக்கு. அவ்வளோ முக்கியமான படமாக வந்திருக்கு. இப்போ பாருங்க, ஒரு பாடலை விற்கிறார். இது வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்கான படம் இல்லை, இது கமர்ஷியலான படம். ஆனால் சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு படம், இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுற பல கருத்துக்களை சொல்கிற ஒரு படம் அப்படின்னு வரும்போது அவர் அந்த பேலன்ஸ் பண்ணுறாரு பாருங்க. This is called fine balance between art and commerce.
So Tamil சினிமாவோட ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கலாமா? அதில் குறிப்பாக இடையில மூணாவது அங்கே ஒரு நபர் இருப்பார், ஜெயிலரில் வர டைலாக் மாதிரி பார்த்தா எஸ்கே அங்கே இருக்கார். ஸோ ஒரு ஆரோக்கியமான ஒரு பார்வையை பார்க்கலாமா?
இப்போ என்ன நடந்திருக்குன்னா, dhanush சார் வந்திருப்பாரு, எஸ்கே பார்த்துட்டு சொல்லியிருப்பார், என்னப்பா கலக்கிட்ட அமரல்ல பின்னிட்டப்பா, ஃபென்டாஸ்டிக், பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிட்ட வாழ்த்து சொல்லியிருப்பார். உடனே எஸ்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக you will be happy. இல்லை, மன வருத்தங்கள்லாம் சண்டையெல்லாம் கிடையாது, சும்மா சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கலாம், டிஃப்ரென்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கலாம், அவ்வளோதான். எல்லாம் மறைஞ்சு போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு தம்பி ஜெயிச்சிட்டப்பா, வாழ்த்துக்கள் உனக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். அண்ணே உங்களுடைய பிளெஸிங் தானே எல்லாம், நீங்கள் ஆரம்பிச்சு விட்டீங்க, நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். முடிஞ்சு போச்சு. இதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்புக்கும் dhanush மத்தியில் எப்பவுமே ஒன்றா இருக்கிற ஒரு டீம் அது, ஓகேங்களா. இப்போ எஸ்கேவும் ஜாயின் ஆயிருக்காரு, 4 பேர் ஒரு டீம் ஆயிட்டாங்க. அவங்க 4 பேரும் வந்து நல்ல ஒரு டீம், பயங்கரமாக யூத்ஃபுல்லான டீமு. அவங்களுக்கு பல விஷயங்கள் ஒன்றா ஒரு லைக் மைண்டடாக இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவர் வரப்போகிற படம் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் சார் பற்றி சொல்ல வேணாம். துப்பாக்கி மாதிரி ஒரு பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்தவர், துப்பாக்கி கத்தின்னு துப்பாக்கியை வந்து தளபதியே அவர்கிட்ட கையில் கொடுத்துருக்காரு.
கத்தி.
இப்போ அந்த துப்பாக்கியை கையில் வச்சிருக்கிற எஸ்கே கூட சேர்ந்து முருகதாஸ் சார் பண்ணும்போது அது மாபெரும் படமாக தான் வரும். இவ்வளோ அருமையாக சூஸ் பண்ணியிருக்கப்பா, கரெக்டான லைனப்பில் வர. இப்போ இனிமே அந்த இதில் எங்குமே கேப் வராமல் அடுத்தடுத்த கட்டம் நான் சொன்ன மாதிரி 300 கோடி, 350 கோடி, 400 கோடி, 500 கோடி அப்படின்றதுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ப்ரொடியூசர் bofta dhananjayan sir இருக்கார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
viduthalai 2 ரெண்டாவது பார்ட்டி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ட்ரைலர் ஆடியோ லான்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. சர்ச்சைகளாக மாறி இருக்காங்க நடந்த விஷயங்கள். ஏன்னா trailer okay, but Suriya sir பேசுகிறாரு, இளையராஜா சார் பேசுகிறாங்க, அடுத்து விஜய் சேதுபதி பேசுகிறாரு, வெற்றிமாறன், ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு அப்செட்டோட போகிறாங்க. அதுவும் மைக்கை வச்சுட்டு போனது. இல்லை சார், ஈவெண்ட்டே ஒரு கலவரமாக இருக்கே.
நான் பார்த்தேன், ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்தேன், நேற்று நைட் பார்த்துருந்தேன். எனக்கே வந்து என்னடா இது ரொம்ப பயங்கர எக்ஸைட்டிங்காக போயிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சேன். எக்ஸைட்டிங்கானா அது சென்சிட்டிவான விஷயமா நான் பார்க்குறேன். அது ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது. ஒருத்தரும் டீல் பண்ண விதமே ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது. அதனால நம்ம அதில் கமெண்ட் பண்ண வேணாம். பட் எனக்கு ட்ரெய்லரை பார்த்தோன்னே பிரமிப்பாக இருந்தது. நம்ம அதை மட்டும் பாசிட்டிவான விஷயம் பேசுவோம். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு பீரியடில் நடக்கிற ஒரு கதை இவ்வளோ பிரமாதமான மேக்கிங்கில், இவ்வளோ பர்ஃபார்மன்ஸஸ், விஜய் சேதுபதி சாராக இருந்தாலும் சரி, மஞ்சு வாரியா இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் சரி, எல்லாம் பார்த்தீங்களா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எல்லாமே கௌதம் மேனன் சார்லேருந்து ஒரு எப்பிக்கை பார்க்க போகிறேன் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்கேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து viduthalai 2 trailer பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக இந்த வருஷத்தில் பல விதமான சக்ஸஸ் அந்த படம் அடைய போகுது. அதாவது கடைசியில், அதாவது வருஷம் முடியும் போது வந்துட்டு அடிச்சு தம்சம் பண்ணி போகும் பார்த்தீங்களா ஒரு படம், அந்த மாதிரி ஒரு படமாக அமைப்போது. பாக்ஸ் ஆஃபீஸ்லும் சரி, ப்ளஸ் எல்லா அவார்ட்ஸ் ரெக்கக்னிஷனில் இந்த படம் தான் மனசில் நிற்கும் போல இருக்குது. அவ்வளோ முக்கியமான படமாக வந்திருக்கு. அந்த ட்ரெய்லரு, டைலாக்ஸ் எல்லாம் என்ன பவர்ஃபுல் டைலாக்ஸ், அதாவது ரெவல்யூஷனரி டைலாக்ஸ். நம்ம சினிமா வந்து எப்படி ஒரு படைப்பு மூலமாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்றத வெற்றிமாறன் சார் காமிக்கிறார். நான் சாதாரண படைப்பை கொண்டு வரலடா, நான் இத்தனை வருஷம் உழைச்சிருக்கேன்னா அந்த படைப்பில் இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கி நான் வந்து சமுதாயத்தில் மாற்றங்களை கொண்டு வரதுக்கு என்னென்ன விஷயம் கொண்டு வரணுமோ அதெல்லாம் ஒரு படத்தில் நான் கொண்டு வச்சிருக்கேன் பாடுறா அப்படின்றார் பாருங்க. அது ஒரு 2.5 நிமிஷத்துலேயே சொல்லும்போது I am very excited. இது வந்து ஒரு ரெகுலர் கமர்ஷியல் படமே கிடையாது. இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு கதை, ஒரு புரட்சிகரமான கதை, அதோட மாற்றத்துக்கான ஒரு கதை. மக்கள் பார்த்துட்டு ஒரு வணிக ரீதியில் பல என்கேஜ்மெண்ட்டான ஃபேக்டர் இருக்கும், அதோடு சேர்ந்து பல விஷயங்கள் வந்து மக்களை வந்து வாவ் அப்படின்னு சொல்ல வைக்க படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் என்னுடைய நண்பர் எல்ரெட் குமாருக்கும் வெற்றிமாறன் சாருக்கும். ஏன்னா ஒரு ட்ரெய்லர் மூலமாக இவ்வளோ பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்க முடியும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உருவாக்க முடியும் நீங்கள் காமிச்சிட்டீங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் 20ஆம் தேதி இந்த படத்தை பார்க்கறதுக்கு. அந்த ஈவெண்ட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுமைகள், என்னை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்று தான், ஒரு பெரிய பெரிய ஆளுமைகள் இன்வால்வ் ஆகும்போது சில விஷயங்கள்லாம் நடக்கும். சென்சிட்டிவான மனிதர்கள், அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்கள வந்து டிஸ்டர்ப் ஆகிட முடியும். அப்படி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். என்னால் சில விஷயம் புரிஞ்சுக்க முடியல, என்ன ஆயிடுச்சு அங்கே எனக்கு புரியல. லைவ்ல பார்த்துட்டு இருக்கும்போது எதனால இது நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அது பின்னாடி ஏதாவது சொல்லிட்டாங்களா, காதில் ஏதாவது சொல்லிட்டாங்களா எனக்கு புரியல. ஏன்னா நம்ம அது தெரியல, நம்ம நேரடியாக பார்க்கல. அங்கே லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு சில விஷயங்கள் ஏன் இது டக்குன்னு இப்படி நடந்துச்சு, ஏன் டக்குன்னு இப்படி பேசுகிறாங்க எனக்கு தெரியல. ஆனால் அதை தவிர்த்துட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அந்த கிராண்டான ட்ரெய்லர், அந்த whole film, the expectation is created.
Ilaiyaraaja sir பேசுனதையோ சூரிய சார் பேசுனதையோ அவாய்ட் பண்ணிடலாம், படமாடி பார்க்கலாம் அப்படி தான் நீங்கள் சொல்ல வரீங்க. ஸோ அரசியல் பேசுகிற படங்கள் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு படமாகவும் இருக்கணும், வணிக ரீதியாகவும் வெற்றி படமாக இருக்கணும், அதை உங்களுக்கு கமர்ஷியல் ஃபிலிமாகவும் எடுக்கணும். அந்த விஷயத்தில் வெற்றிமாறன் மீண்டும் ஒரு முறை இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சூப்பர் அப்படின்னு சொல்ல வச்சிட்டாரோ?
100%. அவர் என்கிட்ட ஒன்று சொல்லுவார், அவர் பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, சார் நான் கருத்து சொல்லத்துக்கு நான் என் படத்தை எடுக்கல, வணிக ரீதியில் படம் வெற்றி அடையணும். முதல்ல எனக்கு மிக முக்கியமான விஷயம் தான், என்னை நம்பி வந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், என் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே ஜெயிக்கணும், அது முக்கியம். நான் என் கருத்தை மட்டும் சொல்றதுக்காக நான் படத்தை எடுக்கல. அப்போ நான் வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸ் கிட்ட அவே ஆயிடுவேன். ஏன்னா ஒரு கருத்தை மட்டும் திணிச்சிட்டே இருந்தேன்னா ஆடியன்ஸ் வந்து போர் அடிச்சு போயிடும். ஆனால் என்னுடைய நோக்கம் என்னன்னா என் கருத்துக்களும் வரணும், அது பீயிங் ரெஸ்பான்சிபிள் ஃபில்ம் மேக்கர். நான் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஃபிலிம் மேக்கராக இருக்க விரும்புகிறேன். அப்போது என்னுடைய கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக என் படைப்புகள் இருக்கும். ஆனால் அந்த கருத்துக்கள் மீறி ஒரு கமர்ஷியலான ஒரு என்டர்டெய்னராகவும் இருக்கும், கமர்ஷியலான பல விஷயங்களுக்கு. அதனால தான் அந்த பாட்டு அவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருக்கு. இளையராஜா சாரினுடைய பாடல் வரிகளில், அவருடைய பாடல், அவருடைய வார்த்தைகளில் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அந்த பாட்டை இதில் போட்டிருக்காங்க ட்ரெய்லரில், அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பாருங்க, ஒரு பாடலை வைக்கிறார். இது வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்கான படம் இல்லை, இது கமர்ஷியலான படம். ஆனால் சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு படம், இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுற பல கருத்துக்களை சொல்கிற ஒரு படம் அப்படின்னு வரும்போது அவர் அந்த பேலன்ஸ் பண்ணுறாரு பாருங்க. This is called fine balance between art and commerce.
நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா, ஒரு படம் எப்போ வந்து ஆர்ட்டையும் காமர்ஸையும் பேலன்ஸ் பண்ணுதோ that's a finest cinema. ஒரு படம் ஆர்ட்டாகவே போயிடுச்சு வச்சிங்களேன், தென் படம் பார்க்குற ஆடியன்ஸ் நிஷ் ஆகிடுவாங்க. நிஷ்னா லிமிடெட் ஆடியன்ஸாக அது பிடிக்கும். ஒரு படம் பக்கா கமர்ஷியலாக டிப்பிக்கல் கமர்ஷியலாக இருந்ததுன்னா ஆர்ட் வந்து அங்கே ஃபெயில் ஆகிடும். ஆர்ட் ஃபெயில் ஆகிடுனா சும்மா ஒரு கமர்ஷியல் படம்டா, ரொம்ப விஷயம் பண்ணி வச்சிருக்கானுங்க, இதெல்லாம் இங்கே கிரிஞ்சாக இருக்குது அப்படின்வாங்க இந்த audience. The fine balance between art and commerce வரும்போது அந்த படம் பிரமாதமாக அமையும். அப்படி தான் நான் viduthalai 2 எதிர்பார்க்குறேன்.
ஒரு ஜானரா படம் எடுப்பாங்க. ஒரு இதுதான் கதைக்காக மட்டும் கருத்துக்காக இதுதான் சொல்ல போறோம்னு ஒரு படம், வணிக ரீதியாக ஒரு படம் எடுப்பாங்க. ஆனால் இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி அதை ஒரு ஹீட் காம்போவாக கொடுக்குறாருல வெற்றிமாறன். அந்த வகையில் viduthalai 2 சூப்பராக எடுத்திருக்காரு. மேபி அது ஸ்க்ரீனில் வரும்போது பார்த்தா நமக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். தாண்டி இப்போ simbu dhanush ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் மீட் ஆகிறாங்க. ஸோ தமிழ் சினிமாவோட ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கலாமா? அதில் குறிப்பாக இடையில மூணாவது அங்கே ஒரு நபர் இருப்பார், ஜெயிலரில் வர டைலாக் மாதிரி பார்த்தா எஸ்கே அங்கே இருக்கார். ஸோ ஒரு ஆரோக்கியமான ஒரு பார்வையை பார்க்கலாமா இந்த மாதிரி விஷயங்களை?
நீங்கள் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், சினிமா அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது.
எதிரியும் கிடையாது.
ஊடகங்கள்ல அப்படி எடுத்துக்கலாம், யாருமே நிரந்தர நண்பன் பகை கிடையாது. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஒன்று வரும். அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கலாம், ஆனால் அதுவே டக்குன்னு பிரிட்ஜ் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கொடுத்தாலே எல்லாம் பிரிட்ஜ் ஆகிடும். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, dhanush சார் வந்திருப்பாரு, எஸ்கே பார்த்துட்டு சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு? என்னப்பா கலக்கிட்ட அமரல்ல, பின்னிட்டப்பா, ஃபென்டாஸ்டிக், பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிட்ட, வாழ்த்து சொல்லியிருப்பார். உடனே எஸ்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக you will be happy இல்லை? ஏன்னா dhanush வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிட்டார் வரும்போது தேங்க்யூண்ணா அப்படின்னா கட்டிப்பிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு.
பாராட்டுறாரு.
அது பிறகு எல்லா பழைய மன வருத்தங்களும், அதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனும், மன வருத்தங்கள்லாம் சண்டையெல்லாம் கிடையாது, சும்மா சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கலாம், டிஃப்ரென்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கலாம், அவ்வளோதான். எல்லாம் மறைஞ்சு போய் கட்டிப்பிடிச்சிக்கிட்டு தம்பி ஜெயிச்சிட்டப்பா, வாழ்த்துக்கள் உனக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். அண்ணே உங்களுடைய பிளெஸிங் தானே எல்லாம், நீங்கள் ஆரம்பிச்சு விட்டீங்க, நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். முடிஞ்சு போச்சு. இதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்புக்கும் dhanush மத்தியில் அது அப்போ வந்து உருவாக்குற மீடியா உருவாக்குற காம்படிஷன் தான். அவங்களுக்குள்ள அந்த மாதிரி காம்படிஷன் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க, பல பார்ட்டிகளை ஒன்றா இருந்திருக்காங்க. அவங்க 3 பேர் ஒன்றா இருப்பாங்க, அவங்க 2 பேர் ப்ளஸ் அனிருத் எப்பவுமே ஒன்றா இருக்கிற ஒரு டீம் அது. ஓகேங்களா? இப்போ எஸ்கேவும் ஜாயின் ஆயிருக்காரு, 4 பேர் ஒரு டீம் ஆயிட்டாங்க. அவங்க 4 பேரும் வந்து நல்ல ஒரு டீம், பயங்கரமாக யூத்ஃபுல்லான டீமு. அவங்களுக்கு பல விஷயங்கள் ஒன்றா ஒரு லைக் மைண்டடாக இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாமே ஊடகங்களாக பெரிதுபடுத்தின பல டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை ஒரு கல்யாணம் வந்து ஜஸ்ட் லைக் that merge பண்ணிடுது. ஆனால் இதுதான் சினிமா, இதுதான் சினிமா, அரசியல் உலகம். அரசியல் உலகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிரந்தர பகைவனே கிடையாது. எல்லாருமே பயங்கரமாக மேடையில் கொந்தளிச்சு போயிருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நேராக போய் அவங்க கல்யாணத்துக்கு போய் இன்வைட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பார்த்து ஆச்சரியப்படுறது என்ன தெரியுமா, மேடையில் உட்காந்து சிஎம்ஐயோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சு திட்டிருப்பாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னா, அவருடைய கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ண போனாங்க, அவங்க ஃபேமிலி கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ண போனாங்கன்னா அவங்க முதல்வரும் சிரிச்சுக்கிட்டே அவங்க கூட வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணுவார்.
சிரிச்சுட்டு
நான் நினைப்பேன், என்னடா இது, அப்போ இந்த திட்டு என்னது, இங்கே என்னது அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த புரிதல் கரெக்டாக இருக்குது.
ஓகே.
நம்ம தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கோம்.
அவங்களுக்குலாம் அந்த புரிதல் செம்மையாக இருக்குது. என்ன புரிதல்னா, அது உனக்கு வேற வழி இல்லை, நீ திட்டி தான் ஆகணும், மேடை வந்தால் நீ எதிர்கட்சியில் இருக்க, என்னை திட்டி தான் ஆகணும். ஆனால் கரெக்டாக ஃபேமிலின்னு வரும்போது நம்மளாம் ஒன்று தான். நீங்கள் ஃபேமிலிக்கு வந்து இன்வைட் பண்ணுறீங்க, அந்த ரெஸ்பெக்ட்டுக்கு நான் வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு தான் அவங்க வருவாங்க, வந்து பிளஸ்ஸும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த மனசில் அந்த குறையே இருக்காது, நீ இவ்வளோ திட்டி இருக்கேன்னு. இது இப்போ இல்லை, காலகாலமாக அப்படிதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் அந்த டைமில் அப்படிதான், அவர் திட்டினே இருப்பாங்க, ஆனால் அவர் போய் அங்கே கல்யாணத்தில் போய் நிற்பார். கலைஞர் அவர்கள் அப்படிதான் திட்டினே இருப்பாங்க அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆனால் அவங்க வந்து இன்வைட் பண்ணுவாங்க, நேராக போய் கல்யாணத்தில் போய் அட்டன் பண்ணுவாங்க. கல்யாணம் அவங்களோட முக்கியமான விஷயங்களை போய் நிற்பாங்க. என்ன காரணம்னா, இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவோ சண்டைகளோ இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அந்த டைமில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தான் தவிர இது பர்மனெண்ட்டாக இதே கிடையாது. இதை எதுவுமே நம்ம வந்து நிரந்தரம் நினைச்சதே கூடாது. Change is a constant thing in life அப்படின்வாங்க. கண்டினியூஸாக நம்ம சேஞ்ச் ஆகிட்டே இருப்போம். நம்ம வளர்ச்சி தான், அதை சேஞ்ச் பண்ணால் தான் வளர முடியும். அந்த வளர்ச்சி தான் இதெல்லாம் நடக்குது. இந்த வளர்ச்சி வரும்போது சேஞ்ச் வந்துகிட்டே இருக்கும். அந்த சேஞ்ச் தான் நீங்கள் பார்க்குறது. அந்த எஸ்கே அண்ட் தனுஷாக இருந்தாலும் சரி, dhanush simbu இருந்தாலும் சரி, இன்னும் பழசை பார்ப்பீங்க. நான் அப்படி தான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு திடீர்னு வந்து dhanush அண்ட் நயன்தாரா கூட பார்க்கலாம். அந்த ரெண்டு பேரும் பேச்சப் ஆகிட்டு, சரி ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் நம்ம டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டோம், but okay fine, let's patch up again அப்படின்னு போகலாம். ஸோ அதனால் இது எதுவுமே நம்ம உட்காந்து கமெண்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து ஈஸியாக திடீர்னு ஒரு சின்ன விஷயத்தில் பேசி முடிச்சுட்டு சால்வ் பண்ணிட்டு அடுத்த கட்டம் போயிட்டே இருப்பாங்க. ஒன்றாயிட்டு நல்லபடியாக போயிட்டே இருப்பாங்க.
ஓகே ஓகே, dhanush simbu சமகால நடிகர்கள் இருவரும் ஈக்குவலாக இவருக்கு அவர் எதிரி, அவருக்கு இவர் எதிரிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாக்களை ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது சர்ப்ரைஸாக இல்லை சார். கூட எஸ்கே அப்படிங்கிற ஒரு நபர் இப்போ சமகாலத்தில் அதுக்கு பின்னாடி வந்த நடிகர், அதாவது dhanush சிம்புக்கெல்லாம் பின்னாடி அவர்களை பார்த்து சினிமாவுக்கு வந்த ஒரு நபர் இன்னைக்கு அவர்கள் தொடாத உயரத்தை தொட்டிருக்கார், வசூல் ரீதியாக அதை நிரூபிச்சும் காட்டியிருக்கார். அதனால நீங்கள் அவரோட அவரை கம்பேர் பண்ணுறதுங்கிறது முட்டாள்தனம்னு நிச்சயமா. ஏன்னா எஸ்கே வந்து நான் சிம்புவோட எஸ்கே தனுஷோட கம்பேர் பண்ணல, ஆனால் வசூல் ரீதியாக ஒரு 300 கோடி தாண்டி ஒரு படம் கொடுக்குது. எஸ்கே வந்து இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் தெரியக்கூடிய ஒரு நட்சத்திரமாக மாறி இருக்காரு. ஒரு சும்மா ஒரு சோஷியல் அவருடைய வியூவர்ஷிப்பாக இருக்கட்டும் எல்லாமே மாறி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஒரு பொறாமை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் அரவணைச்சுக்கிறாங்கல்ல, அதை எப்படி ஆரோக்கியமாக பார்க்குறீங்க?
நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இந்த படத்தினுடைய வெற்றி வந்து எல்லாருக்கும் காமிக்கிறது என்னன்னா, ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கண்டென்ட் வந்ததுன்னா பட்ஜெட், அதாவது என்ன மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸை வசூல் பண்ணுவீங்கன்றதுக்கு எல்லையே இல்லை. அதானே காமிக்குது. இப்போ 320 க்ரோஸ் கிட்ட இந்த படம் தாண்டுது, 300 க்ரோஸ் மேலே தாண்டுது அப்படின்னா எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்போது ஒரு நல்ல திரைப்படம் மட்டும் வந்ததுன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் லிமிட்டே கிடையாது, மிகப்பெரிய சாதனைகளை பண்ண முடியும். அது ஒன்லி எஸ்கே படம் மட்டும் இல்லை, அடுத்து dhanush படமாக இருந்தாலும் சரி, simbu படமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வரிசையாக எல்லா டாப் நடிகர்கள் படமும் இது மாதிரி சாதனைகளை பண்ண முடியும். கரெக்டாக? அப்போது இந்த விஷயத்தை தான் பாசிட்டிவாக பார்ப்பாங்க. தம்பி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணிட்டல, அப்போ பொட்டன்ஷியல் காமிச்சிருச்சு. நம்ம படமும் நல்லபடியாக பண்ணோம்னா, இதே மாதிரி ஒரு கதை பண்ணோம்னா நம்மளுக்கு 300 கோடி அச்சீவ் பண்ண முடியும். ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, இவர் மட்டும் தான் அச்சீவ் பண்ண முடியும், அவர் மட்டும் தான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் இல்லாத போது இந்த பொறாமை இருக்காது.
ஓகே, கண்டென்ட் வைஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஓகே, எஸ்கே அவரோட படம் 300 கோடி வரும்போது நிச்சயம் நம்ம படம் நல்ல கண்டென்ட் இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி இந்த 300 க்ரோஸ் நமக்கும் பாசிபிள், ஈஸி.
பாசிபிள். அதுதானே இந்த படம் ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ஓகே,
ஆனால் அடுத்த சைடில் எப்படி பார்க்கணும்னா, எஸ்கேக்கு இது வந்து ஒரு பேஸ் தளத்தை ஏற்படுத்திருச்சு. இப்போ அவருக்கான ப்ரெஷர் இன்னும் அதிகமாக இருக்கும். எப்படிப்பட்ட ப்ரெஷர் இருக்குன்னா, 300 கோடின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி மக்கள் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க, கரெக்டுங்களா? இப்போ வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் விட்டுருங்க, அப்படி இல்லாமல் எல்லாமே 150 ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து பார்த்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆல் ஓவர் the world வந்து 1.5 கோடி பேர் பார்த்தா தான் 300 கோடி வசூல் வரும், கரெக்டுங்களா? இப்போ 1.5 கோடி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு ஒரு திரைப்படம். அப்போ 1.5 கோடி மக்களும் அடுத்த படத்தை எதிர்பார்ப்பாங்க.
நிச்சயமா
அப்போ அவருக்கான பேஸ் எங்கே இருக்குன்னா அந்த 300 கோடியில் இருக்கு. அடுத்த படம் வந்து 300 கோடி பண்ணணும். அப்போ ப்ரெஷர் யாருக்கு?
சிவகார்த்திகேயன் அதை விட அதிகமாக பண்ண வேண்டிய தேவை.
அவருக்கு தான் இருக்கு ப்ரெஷர். மீதி பேருக்கு ப்ரெஷர் இல்லை, இவருக்கு தான் ப்ரெஷர் அதிகம். இப்போ இவருக்கு என்ன ப்ரெஷர்னா, ஐயோ 300 கோடி நான் திரும்பி பண்ணி ஆனையா, இது வந்துட்டேன் இவ்வளோ தொலைவு, இப்போ நான் கம்மி பண்ணால் எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க, அது வந்து அமரனுடைய வெற்றி என்னுடைய வெற்றி இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு அவருக்கு தான் ப்ரெஷர். புரியுதுங்களா? அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆக்சுவலி இந்த சக்ஸஸ் வந்து சிவகார்த்திகேயன் ஒரு ப்ரெஷர்.
ப்ரெஷர் தான் அவருக்கான ப்ரெஷர். என்னன்னா, அடுத்து நான் கொடுக்க போகிற படம் இதை தாண்டி போகணும், ஓகேங்களா? இதை தாண்டி போனோம்னா அட்லீஸ்ட் ஒரு 10 கோடியாக தாண்டி போகணும், கரெக்டுங்களா? ஸோ ஒரு வெற்றி என்பது மிகப்பெரிய ப்ரெஷர், ஓகேங்களா? அது எல்லாருக்குமே வரும். அது கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மனிதர். அதாவது ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் போகிற மனிதர். அவர் வந்து கூட்டாம்போக்கில் எல்லாம் படம் பண்ணல, அவர் பிளான் பண்ணி எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. சரியான இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து, சரியான ப்ரொடக்ஷன் ஹவுஸை தேர்ந்தெடுத்து, அழகான படங்களை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு தெரியும், இப்போ என்னோட அடுத்த படம் வந்து இதை தாண்டி ஒரு 10 கோடியாவது பண்ணணும், அப்போ நான் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், இந்த படத்துக்கான ப்ரொமோஷனும் சரி, இந்த படத்தை நான் பொசிஷன் பண்ணுறதும் சரி, இந்த படத்துக்கான உழைப்பும் சரி, நான் எப்படிப்பட்ட படமாக கொடுக்கணும். அடுத்த கட்டமாக போகும்போது தான் that becomes permanent. இப்போது இன்னொரு படமும் 300 கோடி தாண்டி போகுது வச்சுங்களேன், அது இன்னொரு படம் ஒன்று it becomes 300 கோடி hero.
Okay
It's a base. Then அடுத்தது 400 500 அப்படி தான் போகும், ஓகேங்களா? ஸோ அப்போது இதை பார்த்துட்டு மீதி நடிகர்கள் நினைப்பாங்க, அவங்களுக்கான இன்ஸ்பிரேஷன் என்ன, சிவகார்த்திகேயன் 300 கோடி பண்ணால் நம்மளும் பண்ண முடியும், அப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷன், இவருக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கு. அப்போ இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல விஷயம் நடக்குது இல்லை. இது எல்லாமே இண்டஸ்ட்ரிக்கு பாசிட்டிவான விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது எதுவுமே காம்படிஷனாவோ ஜெலஸாவோ நான் பார்க்கல. இது அவருக்கும் நல்லது நடந்திருக்கு, சிவகார்த்திகேயன் நடந்திருக்கு, இண்டஸ்ட்ரிக்கு நல்லது நடந்திருக்கு, நடிகர்களுக்கும் நல்லது நடந்திருக்கு, அவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக மாறி இருக்கு. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
okay sir. Vijay sir அரசியல் போயிட்டார், அஜித் சார் கார் ரேஸ் போயிட்டாங்க. ஸோ அடுத்து யார் சினிமாவை காப்பாற்ற போகணும்? இந்த மாதிரியான படங்கள் வரும்பொழுது ஒரு நல்ல சாய்ஸ் தான் சார். ஆனால் எஸ்கேவோட அடுத்த லைனப்ஸுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கா பிளானோட இருக்காரோ. ஏஆர் முருகதாஸ், சுதா கொங்கரா, அடுத்து வந்து வெங்கட் பிரபு கூட, அடுத்து லோகேஷ் கனகராஜோட லைனப் அப்படின்ட்டு அவரோட பிளானிங்கே பக்காவாக இருக்கா?
100% பக்காவாக இருக்குது. எனக்கு ரொம்ப நான் வந்து பார்த்து வியக்கிறதும் பெருமைப்படுறதும் என்னென்னா, எஸ்கேனுடைய சுதா கொங்கரா படத்தில் வந்து ஜெயம் ரவி சார் நடிக்கிறாருன்னு கன்ஃபார்ம்டாக எனக்கு நியூஸ் வந்தது.
ஆமாம்,
ஓகே, நான் கேட்டபோது எனக்கு வந்து கண்டிப்பாக இது எவ்வளோ பெரிய படமாக இருக்க போது தெரியுமா? அதாவது ரெண்டு பெரிய லெவலில் இருக்கிற ஹீரோஸு, தமிழ் சினிமாவில் டாப் மோஸ்ட் இருக்கிற ஹீரோஸ் ரெண்டு பேர் வந்து சேர்ந்து நடிக்க போகிறாங்க. நம்ம வந்து எப்படி வந்து ஒரு நம்ம பார்த்தோம் ஒரு தடவை விக்ரம் வேதான்னு ஒரு படத்தை பார்த்தோம். ரெண்டு பேரும் பாப்புலர் நடிகர்கள் நடித்த படம் வரும்போது எவ்வளோ பெரிய ஹைப் இருந்ததுல்ல, அந்த மாதிரி இந்த படத்துக்கு பெரிய ஹைப் இருக்கும் போது அப்போது ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு வந்து நடிச்சு இப்போ இந்த படத்தை சுதா கொங்கரா எடுக்க போகிறாங்க. பெரிய சென்சேஷனாக அந்த படம் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு மாஸ் அப்பீல் இருக்குது. எஸ்கே ஆல்ரெடி பெரிய சக்ஸஸில் இருக்காரு. ஜெயம் ரவி பற்றி சொல்ல வேணாம், அவருக்கான ஒரு அப்பீல் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து சுதா கொங்கராக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு டைரக்டர். இவங்க மூணு பேரும் சேர்ந்து வரும்போது எவ்வளோ பெரிய படம். அப்போது அவரோட லைனப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக மாறுது பாருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவர் வரப்போகிற படம் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் சார் பற்றி சொல்ல வேணாம். துப்பாக்கி மாதிரி ஒரு பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்தவர், துப்பாக்கி கத்தின்னு.
கத்தி.
ஓகே, துப்பாக்கி வந்து தளபதியே அவர்கிட்ட கையில் கொடுத்துருக்காரு. இப்போ அந்த துப்பாக்கியை கையில் வச்சிருக்கிற எஸ்கே கூட சேர்ந்து முருகதாஸ் சார் பண்ணும்போது அது மாபெரும் படமாக தான் வரும். அப்போ அவருடைய லைனப்பை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பாராட்ட வேண்டிய இது இருக்குது, அதாவது ஒரு டைம் இருக்குது. இவ்வளோ அருமையாக சூஸ் பண்ணியிருக்கப்பா, கரெக்டான லைனப்பில் வர. இப்போ இனிமே அந்த இதில் எங்குமே கேப் வராமல் அடுத்தடுத்த கட்டம் நான் சொன்ன மாதிரி 300 கோடி, 350 கோடி, 400 கோடி, 500 கோடி அப்படின்றதுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. உண்மையிலேயே அந்த கதைக்காக நிறைய அர்ப்பணிச்சிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ஒர்க் நிறைய இருக்கனால அவருடைய அந்த சக்ஸஸ் கிடைக்க நம்புவோம். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
Thank you.